ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஆன்மீக தகவல் தான். அதுலேயும் மக்கள் உயிர்கள் எல்லாரும் ஜீவனம் பண்ணுறதுக்கு தேவையானது உணவு. அந்த உணவை நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்னபூரணி தெய்வம்தான். அந்த அன்னபூரணி அம்பாள் தான் கையில் வந்து ஒரு பானையில் வந்து அட்சய பாத்திரத்தையும் பானை மாரி இருக்கும், இன்னொரு கையில் தங்க கரண்டியும் வச்சுட்டு நம்மளுக்காக அன்னங்களை எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கா. அதனால தான் நம்ம உலகம் வந்து இன்னை வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவள் வந்து காசியில் குடிக்கொண்டிருக்கா. ஏன் காசியில் குடிக்கொண்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, கைலாயத்தில் பார்வதி தேவியார் வந்து சிவனுடைய திருவிளையாடலுக்கு ஆளாயிட்டாங்க. அப்போது என்ன செஞ்சாங்கன்னா, சிவபெருமானுடைய கண்களை மூடி கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இது பண்ண ஆரம்பித்தாங்க, விளையாட ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, உலகமே வந்து ஒரு நிமிடம் அப்படியே அசையும் பொருள் அசையா பொருளெல்லாம் நின்று உலகத்தில் எல்லாமே அப்படியே நின்று போச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா, ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடுலேருந்து எதுவுமே கிடைக்கலையாம். அதனால என்ன ஆச்சு, உடனே சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணாராம். அது சரி பண்ண உடனே இந்த விஷயத்தினால நீ வந்து மக்களை காக்கும் பொருட்டு நீ பூமிக்கு போய் நீ ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நீ அந்த இடத்துல இருந்து எல்லாருக்கும் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டாராம். சரின்னு அம்பாள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பார்வதி தேவியார் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே பூ பூலோகத்தில் ஒவ்வொரு இடங்களாக இப்படியே வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா காசி நகரம் ரொம்பவே பட்டினி பசியாலேயும் மக்கள் நிறைய இறந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அங்கே உணவு பஞ்சம் தாங்க முடியல. அங்கே வாழ்ந்த மன்னன் வந்து அதை சரி பண்ணவே முடியாமல் அவன் அப்படியே எல்லாரையும் விட்டுட்டான். நிறைய பேர் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இறந்தவங்களை எல்லாரையும் எடுத்து எடுத்து அந்த நம்மளுடைய அந்த ஆட்டோ இதுலேயும் இருக்கு இல்லையா, காசி நகரில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் எல்லாத்தையும் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இது நடந்த உடனே அதை பார்த்த நம்ம பார்வதி தேவியார் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம இங்கேயே வந்து நம்ம காசி நகரத்தில் இருந்து இந்த மக்களுடைய பஞ்சங்களை எல்லாம் தீர்த்து நம்ம அதுக்கப்புறமா மறுபடியும் வேறு இடங்களுக்கு சென்று நம்ம பஞ்சத்தை போக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு கோயில்களை எழுப்பி அப்புறம் அந்த நான் பெரிய மண்டபம் மாதிரி ஏற்படுத்தி அங்கேயே அன்னபூரணி அம்மா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு கரத்தில் வந்து அட்சய பாத்திரமும் ஒரு கையில் வந்து பொன்னாலான கரண்டியும் வச்சுட்டு மக்கள் பசி பிணி எல்லாத்தையும் நீக்க ஆரம்பித்தாங்க. எல்லாரும் வந்து நிறைய பேர் அங்கே வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. சாப்பிட சாப்பிட அம்பாளுடைய அட்சய பாத்திரத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா நேரங்கள்லையும் அன்னங்கள்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் பிணி இல்லாமல் நிறைய பேர் நல்லபடியாக வாழ ஆரம்பித்தாங்க. இதை பார்த்து அந்த ஊர் மன்னன் வந்து கேள்விப்பட்டான். சரி நம்ம வீரர்களை அனுப்பி நமக்கு வந்து தானியங்கள் இதெல்லாம் அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம போய் வாங்கிட்டு வந்து நம்மளுடைய இதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரர்களெல்லாம் அனுப்பி அங்கே அன்னபூர்ணி அம்மா கிட்ட இந்த மாதிரி எனக்கு வந்து மன்னர் அனுப்பினார், எங்களுக்கு வந்து அரிசி பருப்பு இந்த மாதிரி எல்லா சாமான்களும் எங்களுக்கு கடனாக வேணும், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்மளுடைய அன்னபூர்ணி அம்மா ஆகிய அந்த பார்வதி தேவியார் என்ன சொல்கிறாங்க, என்னால் அதெல்லாம் எதையும் கொடுக்க முடியாது, கடனாக எதுவும் நான் தரமாட்டேன், யாருக்கு என்ன பசி எந்த நேரத்தில் ஏற்பட்டாலும் எல்லாரும் வந்து இங்கேயே சாப்பிடலாம், இங்கேயே அன்னங்கள் எல்லாமே வழங்கப்படும், டெய்லியும் கிடைக்கும், தினம் தினம் வந்து எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தர மறுத்துடுறாங்க. இதை போய் அங்கே அவன் சொல்கிறானுங்க அந்த வீரர்கள்லாம். அவன் மன்னன் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு மறுபடியும் வேறு மாறு வேஷத்தில் வரான். வந்து பார்க்குறான். அங்கே பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் வந்து எல்லாரும் அதில் பயன்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு தானும் அதை போய் ருசித்து சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு வந்து அந்த விஷயங்களை அன்னபூரணி அம்மா வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஆஹா, இப்போ நம்ம பார்வதி தேவியார் தான் வந்து இந்த மாதிரி வந்து செய்கிறாங்க, நம்மளுடைய சாட்சாத் அந்த பராசக்தி தான் அப்படிங்கிறத அந்த மன்னன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கண்ணீர் விட்டு அழறான். நான் பண்ண தப்பை வந்து நீங்கள் மன்னிச்சிடணும், என் நாட்டை வந்து காப்பாற்றிட்டீங்க, அதனால் வந்து நான் செஞ்ச தப்பை நீங்கள் மன்னிச்சு அருளணும்னு சொல்லி அவன் காலில் அம்பாள் காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறான். சரின்னு அம்பாள் என்ன பண்ணுறாங்க, சரி இந்த நாட்டை நான் வந்து நல்லபடியாக காப்பாற்றி உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன், நீ வந்து அதுக்கப்புறம் நல்லபடியாக இந்த நாட்டை ஆண்டுட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஆதிசங்கரரும் அன்னபூரணிகிட்ட வந்து ஒரு ஸ்லோகத்தை அவர் வந்து படிக்கிறார். என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபூரணியோடைய முக்கியமான ஒரு ஸ்லோகம். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிரணவல்லவே ஞான வைராக்கிய தீர்த்தம் பிக்ஷாந்தேகி சி பார்வதி அப்படின்னு சொல்கிறாரு. பிக்ஷை எடுத்தாவது வந்து சாப்பாடு வந்து கிடைக்கணும் வயிற்றுக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து விஷயங்களாக சொல்கிறாங்க. அதே மாதிரி தீபாவளி பண்டிகை நடக்குது இல்லையா ஒவ்வொரு தரமும், அந்த மூணு நாள் வந்து அம்பாளுக்கு வந்து பயங்கர விசேஷமாக நடக்குது காசி நகரத்தில். அதில் லட்டு தேரில் தான் அம்பாள் ப பவனி வராங்க. அதுக்கப்புறம் அந்த லட்டுவை வந்து எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் பசி அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, அம்மா அம்மான்னு அம்மா கிட்ட தான் போய் கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்வதி தேவியார் தான் நமக்கு எல்லாருக்கும் வந்து பசி ஆத்துறாங்க, எல்லாருடைய பசியையும் ஆக்க இது பண்ணக்கூடியவர். அதனால வந்து நம்ம நம்மளுடைய சிவபெருமானும் அம்பாளும் ரெண்டு பேரும் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு, ஆதிசங்கரரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதே மாதிரி ஒரு தீபாவளி சமயங்களில் தான் நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, பிச்சாண்டி கோலத்தில் விஸ்வநாதர் விஸ்வநாதர் தான் வந்து விஸ்வநாத பெருமானாக வந்து அம்பாள் கிட்ட நின்று பிச்சை எடுக்கிற ஒரு கோலத்தில் இருக்கார். அதை வச்சு பிச்சை எடுக்கும்போது அன்னபூரணி உருவத்தையும் அவளுடைய அந்த தங்க பாத்திரத்துலேருந்து வரக்கூடிய அட்சய பாத்திரத்துலேருந்து வரக்கூடிய தா உணவுகளையும் எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் வந்து மாறுவேடத்தில் சோதனை பண்ணுறாரு. சோதனை பண்ணி அம்பாள் கிட்டேயே கை ஏந்தி நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையோட அமைப்போடு தான் அங்கே காசி நகரத்திலேயே இருக்கார் சிவபெருமான். அங்கே பார்த்தாலே நல்லா தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி நம்ம வீடுகள்லேயும் நம்ம விக்கிரகங்கள் நிறைய வச்சுருப்போம், அன்னபூர்ணி விக்கிரகங்கள்லாம். அதில் வந்து பானையில் வந்து நம்ம வந்து சின்னதாகவும் ஒரு கரண்டியும் வச்சுருப்பாங்க. அதில் நம்ம அரிசிகளை போட்டு நம்ம வீட்டில் வச்சோம்னா நம்ம வீட்டில் என்றைக்குமே அரிசி பஞ்சம் குறையவே குறையாது. இதை நாங்கள் நல்லா பல வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கேன். அதுமாரி நல்லதாக தான் நடந்துகிட்ருக்கு. சாப்பாட்டுக்கு பஞ்சமே வந்ததே கிடையாது. எந்த ரூபத்துலையாவது நம்மளுக்கு வந்து அம்பாள் வந்து படி அளந்துகிட்டே இருப்பாள். ஒரு சின்ன ஒரு பித்தளை பிளேட்டில் சின்ன அன்னபூரணி அம்மன் கிடச்சாலோ இல்லை படம் கிடச்சாலோ வச்சு அதில் வந்து கொஞ்சமாக வந்து அட்சதை, அதாவது இந்த நம்மளுடைய ச அரிசி வாங்கின உடனே அதில் கொஞ்சோண்டு நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா வேண்டிட்டு நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சகல சௌகரியங்களையும் உணவு பஞ்சம் இல்லாத பசி பட்டினி இல்லாத வாழ்க்கையையும் அம்பாள் வந்து கொடுக்கறதுல குறைச்சலே கிடையாது. அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தேவி தான் நம்ம அன்னபூரணி. இதை எல்லாரும் மறக்காமல் செஞ்சு பயன்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம் விவ.